நீலகிரி மாவட்டம் உதகை வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆண்டுதோறும் ஜமபந்தி மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான ஜமபந்தி மக்கள் குறைதீர்க்கும் முகாம் வருவாய் கோட்டாட்சியர் மகராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் வட்டாட்சியர் சரவணன், உதகை நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 6 நபர்களுக்கு 1,30,000 மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் உதகை நகராட்சி மற்றும் கிராமப்புறங்களில் உள்ள பொதுமக்கள் கலந்து கொண்டு வாரிசுச் சான்று, வருமானச் சான்று, இருப்பிடச் சான்று, முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, கணவனால் கைவிடப்பட்டோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளி உதவித்தொகை, உழவர் அட்டை, மருத்துவ காப்பீட்டு அட்டை போன்றவற்றிற்கு கோரிக்கை மனுக்கள் வழங்கினார்கள்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
வருவாய் தீர்வாயம் ஜமாபந்திக்கு வருகை தந்துள்ள மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய வருவாய் கோட்டாட்சி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அலுவலர் பெருமக்களை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். அதே போன்று இந்த நிகழ்வில் மனு அளித்து வந்துள்ள மனுதாரர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதே
வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிறப்பான ஏற்பாட்டை சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கும் இந்த அலுவலர்கள், இந்த அலுவலகத்தில் பணிபுரியும் அனைத்து அலுவலர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.